Welcomes you. Chutties Wonderland. Story time. அதை கேட்க போலாமா?
ஒரு இளைஞன் விவசாயி ஒருவரின் மகளை திருமணம் செய்ய விரும்பினான். அவன் விவசாயியிடம் சென்று, உங்களுடைய மகளை எனக்கு திருமணம் செய்து தாருங்கள் என்று அனுமதி கேட்டான். அதற்கு அந்த விவசாயி, இளைஞனே, நீ எனது மகளை திருமணம் செய்ய விரும்பினால் நான் வளர்க்கும் 3 காளைகளை அடுத்தடுத்ததாக அவிழ்த்து விடுவேன். அந்த காளைகளில் ஏதேனும் ஒரு காளையின் வாலை நீ தொட வேண்டும். அவ்வாறு தொட்டுவிட்டால் நீ என் மகளை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று விவசாயி கூறினான். அதற்கு அந்த இளைஞன் ஒப்புக்கொண்டான். மாடுகள் அடைக்கப்பட்டிருந்த தொழுவத்தின் கதவுகள் திறந்தன. முதலில் ஒரு மாடு வந்தது. முரட்டுத்தனமான தோற்றத்தோடு சீறியபடி பாய்ந்து வந்தது. இதை பார்த்த இளைஞன் மாட்டின் வாலை பிடிப்பதற்கு தயங்கி அடுத்த மாட்டை பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டான். சிறிது நேரத்தில் அதைவிட பெரிய மாடு ஒன்று வெளியே வந்தது. பயங்கரமான தோற்றம். அவனை முட்டி மோதி கொள்வதற்காக கடும் வேகத்துடன் ஓடி வந்தது. அந்த இளைஞன் அச்சப்பட்டு, இதுவும் வேண்டாம், மூன்றாவதை பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டான். மூன்றாவது முறையாக கதவு திறக்க வெளியே வந்த மாட்டை பார்த்ததும் இளைஞனின் முகத்தில் புன்சிரிப்பு ஏற்பட்டது. அவன் வாழ்க்கையில் பார்த்ததில் இதுவே பலவீனமான மாடு. எலும்பும் தோலுமாய் பார்ப்பதற்கே பரிதாபமாக ஓட முடியாமல் ஓடி வந்தது. இந்த மாட்டை விடக்கூடாது, இதைத்தான் நான் பிடிக்க வேண்டும் என்று மாட்டின் வாலை பிடிப்பதற்கு தயாராக நின்றான். மாடு அருகில் வந்ததும் ஒரு தாவு தாவி மாட்டின் வாலை பிடிக்க முயன்றான். ஆனால் மாட்டின் வாலை பிடிக்க முடியாமல் அதிர்ச்சியில் உறைந்தான். ஆம், அந்த மாட்டிற்கு வாலே இல்லை. நம் வாழ்க்கையும் இப்படித்தான் நண்பர்களே. வாழ்க்கை நமக்கு பல வாய்ப்புகளை வழங்குகிறது. சில வாய்ப்புகள் எளிதாக இருக்கலாம், சில வாய்ப்புகள் கடினமாக இருக்கலாம். எளிமையானதோ கடினமானதோ வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்பவனே உண்மையில் வெற்றி அடைகிறான். மீண்டும் ஒரு புதிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.